வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு பன்னெண்டு ஏக்கர் பார்க்க போறோங்க. இந்த பன்னெண்டு ஏக்கருமே நல்ல தண்ணி வசதியோட நிறைய மரங்களோட நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஸோ அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த இடம் வந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃபேசிங்ல இருந்தே நம்மளுக்கு இடம் வந்துடும். இங்க இருந்து ஆரம்பிச்சு உள்ள வரைக்கும் இருக்கு. இந்த இடத்துல என்னென்ன பயிரிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம என்னென்ன விளைச்சல் இருக்குங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பாத்திரலாம். இந்த வீடியோல நம்ம அந்த எண்டுல இருந்து நம்மளுக்கு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நெல் நடுறதுக்கான பாத்தி போடுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதோட மட்டும் இல்லாம நம்மளுக்கு பின்னால பாத்தீங்கன்னா தோப்பு மாதிரி அவ்வளவு மரங்கள் இருக்கு. தென்னை மரங்கள் இருக்கு, மாமரங்கள் இருக்கு, சப்போட்டா இருக்கு, கொய்யா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம கிணறுகள் இருக்கு. ரெண்டு கிணறு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோல பாத்திரலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் டெய்லி வரும். ஸோ பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நம்ம போடுற வீடியோ காட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பாக்குற இந்த இடம் பாத்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு ஏக்கரு. இந்த பன்னெண்டு ஏக்கரும் நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. அதுவும் சாம்பவர்வடகரை. நீங்க மேப்ல போட்டீங்கன்னா தெரியும், சாம்பவரோட வடகரை வந்து நம்மளுக்கு தென்காசில இருந்து ஒரு கால் மணி நேரம் டிராவல் கூட இருக்காது. அதுவும் மெயின் ரோடு தான். இந்த இடம் நம்மளுக்கு ஃபுல்லாவே வந்து பன்னெண்டு ஏக்கரும் சேல்ஸுங்கிறதுனால இதுல த தனித்தனி இடமா நம்மளுக்கு ஒவ்வொரு விளைச்சல் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கொய்யா பழம் போட்டிருக்காங்க. அதாவது ஃபுல்லாவே வந்து முந்நூறு கொய்யா கன்று வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு வந்துடும். பெரிய கிணறும் இருக்கு. அதுவுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கொய்யா மரங்கள் எல்லாமே காய்க்கிற பருவத்துல இருக்கிறதுனால நீங்க இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு தென்காசி வந்து கால் மணி நேரம் தான் ஆகும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கால் மணி நேரத்துல தென்காசி போயிடலாம். இந்த இடத்தோட மொத கிணறு வந்து நம்ம உள்ள வந்ததுமே ரைட் சைடு பாத்தீங்கன்னா மொத கிணறு வந்துடும். அதுவும் செட் ரூம்போட. இந்த கிணறுல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கிணறை சுத்தி வந்து வாழை மரம், அப்புறம் மாமரம், அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரங்களும் வந்துடும். இந்த கிணறு பாருங்க, தண்ணியும் நல்லாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம சைட்ல ஊத்து வடியும். அந்த ஊத்து தெரியுதா? அந்த வீடியோல வர மாதிரியே நம்மளுக்கு ஊத்து சைட்ல இருந்து வர்றதுனால தண்ணி வந்து இங்க செழிப்பாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இருந்து கொஞ்ச தூரத்திலேயே நம்மளுக்கு இன்னொரு த கிணறும் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் நம்ம ரெண்டு கிணறு இந்த இடத்துக்கு சொல்லியிருக்கோம். ரெண்டு கிணறு இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்து போர் இருக்கு. இவ்வளவு இடத்துக்கு தண்ணி பாய்க்கணும். எல்லா பக்கமும் முக்கால் வாசி வந்து நம்மளுக்கு விளைச்சல் செய்யறதுனால தண்ணி பாய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பத்து போர் கொடுத்துருக்காங்க. நாலு இபி சர்வீஸ், அதுல ஒரு சர்வீஸ் வந்து பங்கு, அதாவது பங்காளி சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. நாலு இபி சர்வீஸ் இருக்கு, பத்து போர் இருக்கு, ரெண்டு கிணறு இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல நம்ம உள்ள வர வர ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரியான விளைச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கிணறு பார்த்துட்டோம். ரெண்டாவது கிணறு வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்குமே இபி சர்வீஸ் தனியா வாங்கியிருக்கு. ஸோ இந்த வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இபி சர்வீஸோட நல்ல கிணறும் இன்னொரு கிணறு, அதாவது ஒரு கிணறு பார்த்துட்டோம், இன்னொரு கிணறும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தண்ணி வசதியோட இப்படி சேல்ஸுக்கு வந்திருக்கிற இந்த பன்னெண்டு ஏக்கர்ல ஒரு ஏக்கரோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான், நோட் பண்ணிக்கோங்க, ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ இந்த இடத்த நீங்க விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, அதுக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க உங்களை கான்டாக்ட் பண்றோம். நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ டெய்லி வீடியோ அப்லோட் பண்றதுனால கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க, நீங்களும் இடம் வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவா இருங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம். So thank you, thank you all, bye.